அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் நடைபெற்ற முக்கியமான போர்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், ஜூலம் போர் நடைபெற்ற ஆண்டு. ஜூலம் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கிமு 326. இந்த ஜூலம் போரில் அலெக்சாண்டர் போரஸ் என்ற புருஷோத்மனை வென்றார். ஆண்டு முக்கியம், கிமு 326. இரண்டாவது வினா, கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு. கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கிமு 261. கலிங்க போரில் அசோகர் கலிங்க மன்னனை வென்றார். மூன்றாவது வினா, செலூக்கஸ் நிக்கேடரை சந்திரகுப்த மௌரியர் வெற்றி கொண்ட போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கிமு 305. நாலாவது வினா, முதல் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, முதல் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கிபி 1191. முதல் தரைன் போரில் பிருத்திவிராஜ் சௌகான் முகமது கோரியை ஜெயிச்சிருப்பார். ஐந்தாவது வினா, இரண்டாம் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி கிபி 1192. இந்த இரண்டாம் தரைன் போரில் முகமது கோரி பிருத்திவிராஜை வென்றார். ஆறாவது வினா, செங்கிஸ்கான் படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு. செங்கிஸ்கான் படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி கிபி 1221. ஏழாவது வினா, தானேஸ்வர் போர் நடைபெற்ற ஆண்டு. தானேஸ்வர் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கிபி 1015. இந்த தானேஸ்வர் போரில் கஜினி தானேஸ்வர் என்ற மன்னரை வென்றார். எட்டாவது வினா, முதல் பானிபட் போர் நடைபெற்ற நாள். முதல் பானிபட் போர் நடைபெற்ற நாள்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏப்ரல் 21 1526. இந்த முதலாம் பானிபட் போரில் பாபர் இப்ராஹிம் லோடியை வென்றார். இப்போரில் முதன் முதலில் பீரங்கி படையை பாபர் பயன்படுத்தினார். முக்கியமானது முதல் பானிபட் போர் ஏப்ரல் 21 1526. ஒன்பதாவது வினா, இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற நாள். இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நவம்பர் 5 1556. இந்த இரண்டாம் பானிபட் போரில் அக்பர் ஹெமுவை வென்றார். பத்தாவது வினா, கான்வா போர் நடைபெற்ற நாள். கான்வா போர் நடைபெற்ற நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 17/3/1527. கான்வா போர் 17/3/1527. இந்த கான்வா போரில் பாபர் ராஜபுத்திரர்களை வென்றார். 11வது வினா, தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 1565. தலைக்கோட்டை போர் 1565. இந்த தலைக்கோட்டை போரில் விஜயநகர பேரரசை தக்கான சுல்தான் வென்றார். 12வது வினா, ஹால்டிகாட் போர் நடைபெற்ற ஆண்டு. ஹால்டிகாட் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1576. ஹால்டிகாட் போர் 1576. இந்த ஹால்டிகாட் போரில் அக்பர் ராணா பிரதாப்பை வென்றார். முக்கியமானது ஹால்டிகாட் போர் 1576. ஹால்டிகாட் போரில் அக்பர் ராணா பிரதாப்பை வென்றார். 13வது வினா, பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1757 ஜூன் 23. இந்த பிளாசி போரில் ஆங்கிலேயர் ராபர்ட் கிளைவ் சிராஜுத்தௌலாவை வென்றார். ஆண்டு முக்கியம் 1757 ஜூன் 23. 14வது வினா, மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 1761. மூன்றாம் பானிபட் போர் 1761. இந்த மூன்றாம் பானிபட் போரில் அகமது ஷா அப்தாலி மராத்தியர்களை வென்றார். மூன்றாம் பானிபட் போரில் அகமது ஷா அப்தாலி மராத்தியர்களை வென்றார். 15வது வினா, பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1764. பக்சார் போர் 1764. இந்த பக்சார் போரில் வந்து ஆங்கிலேயர் மீர் காசிமை வென்றார். பக்சார் போரில் ஆங்கிலேயர் மீர் காசிமை வென்றார். 16வது வினா, நான்காம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. நான்காம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1799. நான்காம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1799. இந்த நான்காம் மைசூர் போரில் வந்து ஆங்கிலேயர் திப்பு சுல்தானை வென்றார். திப்பு மரணம் வந்து 1799. 17வது வினா, காக்ரா போர் நடைபெற்ற நாள். காக்ரா போர் நடைபெற்ற நாள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 9/3/1529. காக்ரா போரில் வந்து பாபர் முகமது லோடியை வென்றார். முக்கியமானது, காக்ரா போரில் வந்து பாபர் முகமது லோடியை வென்றார். 18வது வினா, சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு. சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1528. சந்தேரி போர் 1528. இந்த சந்தேரி போரில் வந்து பாபர் மேதினி ராயை வென்றார். சந்தேரி போரில் பாபர் வந்து மேதினி ராயை வென்றார். 19வது வினா, வந்தவாசி போர் நடைபெற்ற ஆண்டு. வந்தவாசி போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1760. வந்தவாசி போர் 1760. இந்த வந்தவாசி போரில் வந்து ஆங்கிலேயர் சர் அயர்கூட் பிரெஞ்சு படையை வென்றார். வந்தவாசி போரில் ஆங்கிலேயர் சர் அயர்கூட் வந்து பிரெஞ்சு படையை வென்றார். 20வது வினா, அடையாறு போர் நடைபெற்ற ஆண்டு. அடையாறு போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1746. அடையாறு போர் 1746. 21வது வினா, சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு. சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 1539. சௌசா போர் 1539. இந்த சௌசா போரில் வந்து ஷெர்ஷா ஹுமாயூனை வென்றார். 22வது வினா, தௌரா போர் நடைபெற்ற ஆண்டு. தௌரா போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1532. இந்த தௌரா போரில் வந்து ஹுமாயூன் முகமது லோடியை வென்றார். தௌரா போரில் வந்து ஹுமாயூன் முகமது லோடியை வென்றார். 23வது வினா, சுனார் கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு. சுனார் கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1531. சுனார்கோட்டை போர் வந்து 1531. இந்த சுனார்கோட்டை போரில் வந்து ஹுமாயூன் ஷெர்ஷாவை வென்றார். 24வது வினா, கலஞ்சர் கோட்டை முற்றுகை நடைபெற்ற ஆண்டு. கலஞ்சர் கோட்டை முற்றுகை நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1531. 25வது வினா, முதலாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு. முதலாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1746 முதல் 1748 வரை. இந்த முதலாம் கர்நாடக போரில் வந்து ஆங்கிலேயர் சர் அயர்குட் வந்து பிரெஞ்சுக்காரர்களை வென்றார். 26வது வினா, மூன்றாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு. மூன்றாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 1756 முதல் 1763 வரை. இந்த மூன்றாம் கர்நாடக போரில் வந்து ஆங்கிலேயர் பிரெஞ்சுக்காரர்களை வென்றார்கள். 27வது வினா, இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 1748 முதல் 1754 வரை. இந்த இரண்டாம் கர்நாடக போரில் வந்து ஆங்கிலேயர் ராபர்ட் கிளைவ் வந்து பிரெஞ்சுக்காரர்களை வென்றார். 28வது வினா, முதலாம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. முதலாம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1767 முதல் 1769 வரை. முதலாம் மைசூர் போரில் வந்து ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரர்கள் உதவியுடன் ஆங்கிலேயர் வென்றார். இந்த முதலாம் மைசூர் போர் வந்து சென்னை உடன்படிக்கைப்படி முடிவுக்கு வந்தது. 29வது வினா, இரண்டாம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 1780 முதல் 1784 வரை. இந்த இரண்டாம் மைசூர் போரில் ஆங்கிலேயர் ஹைதர் அலியை வென்றனர். இந்த இரண்டாம் மைசூர் போர் வந்து மங்களூர் உடன்படிக்கைப்படி ஏற்பட்டது. 30வது வினா, மூன்றாம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. மூன்றாம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1789 முதல் 1792 வரை. சில புக்கில் வந்து 1790லேருந்து 92 கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன் பார்த்து போட்டுங்க. இந்த மூன்றாம் மைசூர் போரில் வந்து ஆங்கிலேயர் திப்பு சுல்தானை வென்றனர். இந்த மூன்றாம் மைசூர் போர் வந்து எந்த உடன்படிக்கைப்படி முடிவுக்கு வந்திருக்குன்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. 31வது வினா, முதலாம் மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1776 முதல் 1782 வரை. இந்த முதலாம் மராத்திய போரில் மராத்தியர் ஆங்கிலேயரை வென்றனர். சில புக்கில் வந்து இந்த முதலாம் மராத்தியர் போர் வந்து 1775லேருந்து 1782 வரை போட்டிருப்பாங்க. 32வது வினா, இரண்டாம் மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1803 முதல் 1806 வரை. இந்த இரண்டாம் மராத்திய போரில் வந்து ஆங்கிலேயர் மராத்தியரை வென்றனர். 33வது வினா, மூன்றாம் மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு. மூன்றாம் மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 1817 முதல் 1818 வரை. இந்த மூன்றாம் மராத்திய போரில் வந்து ஆங்கிலேயர் மராத்தியரை வென்றனர். 34வது வினா, முதலாம் சீக்கிய போர் நடைபெற்ற ஆண்டு. முதலாம் சீக்கிய போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1845 முதல் 1846 வரை. இந்த முதலாம் சீக்கிய போரில் வந்து ஆங்கிலேயர் சீக்கியரை வென்றனர். ஆண்டு முக்கியம், 1845 முதல் 1846 வரை. 35வது வினா, இரண்டாம் சீக்கிய போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் சீக்கிய போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 1848 முதல் 1849 வரை. இந்த இரண்டாம் சீக்கிய போரில் வந்து ஆங்கிலேயர் சீக்கியரை வென்றனர். 36வது வினா, முதலாம் ஆப்கானிய போர் நடைபெற்ற ஆண்டு. முதலாம் ஆப்கானிய போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1839 முதல் 1842 வரை. இந்த முதலாம் ஆப்கானிய போரில் வந்து ஆங்கிலேயரை ஆப்கானியர்கள் வென்றனர். 37வது வினா, இரண்டாம் ஆப்கானிய போர் நடைபெற்ற ஆண்டு. இரண்டாம் ஆப்கானிய போர் நடைபெற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1878 முதல் 1880 வரை. இந்த இரண்டாம் ஆப்கானிய போரில் வந்து ஆங்கிலேயரை ஆப்கானியர்கள் வென்றனர். 38வது வினா, சிந்து இணைப்பு நடந்த ஆண்டு. சிந்து இணைப்பு நடந்த ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 17/2/1843. 39வது வினா, முதலாம் பர்மிய போர் நடந்த ஆண்டு. முதலாம் பர்மிய போர் நடந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 24/2/1824. 40வது வினா, இரண்டாம் பர்மிய போர் நடந்த ஆண்டு. இரண்டாம் பர்மிய போர் நடந்த ஆண்டு.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1852. 41வது வினா, பரங்கிப்பேட்டையில் சர் அயர்கோட் ஐதர் அலியை தோற்கடித்த ஆண்டு. பரங்கிப்பேட்டையில் சர் அயர்கோட் ஐதர் அலியை தோற்கடித்த ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1781. பரங்கிப்பேட்டையில் சர் அயர்கோட் ஐதர் அலியை தோற்கடித்த ஆண்டு 1781. 42வது வினா, வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது? வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1806 ஜூலை 10. 43வது வினா, நாதிர் ஷா படையெடுத்த ஆண்டு. நாதிர் ஷா படையெடுத்த ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1739. இந்த மதிப்புமிகு மயிலாசனத்தை அபகரித்து சென்றவர் யாருன்னா நாதிர் ஷா. கோஹினூர் வைரத்தை எடுத்து சென்றவரும் நாதிர் ஷா தான். ஆண்டு முக்கியம் 1739. இப்போ அக்பரின் வெற்றிகள் பார்க்கலாம். கிபி 1560 பாஸ்கதூரை தோற்கடித்து மாளவம் வென்றார். அடுத்தது 1564 ராணி துர்காதேவியை தோற்கடித்து கோண்டுவானாவை வென்றார். அடுத்தது 1567 உத்தம் சிங்கை தோற்கடித்து சித்தூரை வென்றார். அடுத்தது 1572 முசாபர் ஷாவை தோற்கடித்து குஜராத்தை வென்றார். இந்த நாலுமே முக்கியமானது, பார்த்துங்க. அடுத்தது கிபி 1585 யூசுப் கானை வென்று காஷ்மீரை வென்றார். கிபி 1591 மிர்சா ஜானிபெக்கை வென்று சிந்துவை வென்றார். கிபி 1592 நீசர் கானை வென்று ஒரிசாவை வென்றார். கிபி 1601 ராஜா அலிகானா டேஷை வென்று அசிர்காரை வென்றார். இதெல்லாம் முக்கியமானது, பார்த்துங்க. நண்பர்களே, நீ நம்ம இந்தியாவில் நடைபெற்ற முக்கியமான பொருட்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வெளியில் சந்திப்போம்.